ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஆப்பம், இட்லி, தோசை, சாதத்துக்கு, சப்பாத்திக்கெல்லாம் தொட்டுக்கிற மாதிரி இடியாப்பத்துக்கும் சூப்பராக இருக்கும். கேரளா ஸ்டைல் ஒரு கடலைக்கறி தான் செஞ்சுருக்கிறேன். இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆப்பத்துக்கு சூப்பராக இருந்தது, இடியாப்பத்துக்கும் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து 100 கிராம் கருப்பு சுண்டலை எடுத்து நைட்டு நல்லா ஊற வச்சுட்டேன். நல்லா கழுவிட்டு ஒரு 2-3 தண்ணியில் அலசிட்டு ஊற வச்சுருங்க. ஊற வச்ச கடலையை காலையில் குக்கரில் வந்து முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு 2 விசில் ஹையிலையும் மீதி ஒரு 4 விசில் சிம்லேயும் வச்சுருங்க. வச்சாங்க நல்லா வெந்துடும். அதிகம் ஹையில் வைக்கும்போது தண்ணி தான் சுண்டுமே தவிர டக்குன்னு வேகாது. அதனால் 2 விசில் ஹையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 4 விசில் சிம்மில் வச்சுட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். நல்லா வெந்துருச்சு. இப்போ இதுக்கு வந்து நம்ம மசாலா வறுத்துக்கலாம். ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் செய்யணும். இந்த குழம்புக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தான் எல்லாத்துக்குமே ஊற்றணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட ஒரு 10 போல் சின்னதாக ஒரு 10 போல் பூண்டு, அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி. இதை வந்து நல்லா எண்ணெயில் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து இன்றைக்கி கொப்பரை தேங்காய் தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுற தேங்காய் இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு சின்ன தேங்காயை அரை மூடி தேங்காயை எடுத்து இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கணும். இது கூடவே வந்து நல்லா சிம்மில் வச்சு வதக்குங்க. ஒரு 10 போல் சின்னதாக ஒரு 10 போல் சின்ன வெங்காயத்தையும் போட்டு அப்படியே நல்லா வதக்கிட்டு இது கூட அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம் இதையும் இதோடு போட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கைவிடாமல் அடுப்பில் சிம்மில் வச்சே நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ தூள் போட்டுக்கலாம். இது கூட 3 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், இந்த மல்லித்தூள் 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா இதையும் போட்டு ஒரு செகண்ட் வதக்குனா போதும். அந்த சூட்லேயே நல்லா வதங்கிரும். ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா அப்படியே கருகிரும். நல்லா இதை எடுத்துகிட்டு நல்லா ஒரு தட்டில் கொட்டி வச்சுருங்க. அப்படியே வச்சிங்கன்னா கலர் மாறிடும். ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆறுனதுக்கப்புறம் நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ குழம்புக்கு தாளிச்சிக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வெங்காயம் வதங்குற அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றினா போதும். கடைசியில் ஒரு தாளிப்பு கொடுப்போம். ஒரு 20 போல் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா இந்த மாதிரி கலர் மாறுற வரைக்கும் வதக்கிக்கங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட 2 தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி 2 தக்காளியும் இதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். உப்பு போடும்போது தக்காளி நல்லா குழைவாக வதங்கிரும். நல்லா வதங்க பாருங்கள். இந்த மாதிரி நல்லா அடுப்பை சிம்மில் வச்சே கொஞ்சம் வதக்கிக்கங்க. நல்லா குழைவாக வதங்கிருச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை போட்டுக்கலாம். மசாலாவை போட்டு அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிக்கலாம். ஏற்கனவே வதங்கினது தான், இருந்தாலும் கொஞ்சம் நேரம் அப்படியே எண்ணெயிலேயே நல்லா சிம்மிலேயே அப்படி வதக்கிட்டிங்கன்னா மசாலாவோட பச்சை வாடை போயிடுச்சு பாருங்கள். நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச சுண்டலையும் போட்டுக்கலாம். தண்ணியோடு போட்டுடுங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல தண்ணி ஊற்றிக்கோங்க. ஜார் அலசின தண்ணியும் ஊற்றிட்டு நல்லா தண்ணி ஊற்றி உப்பு எல்லாம் பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் கூட பத்தலைன்னா கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி போட்டு, நம்ம ஏற்கனவே சுண்டலில் உப்பு போட்டிருக்கிறதுனால நான் உப்பு போடல. அப்புறம் தக்காளிலேயும் உப்பு போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து மசாலாவோட பச்சை வாடையே போயிடுச்சு. இப்போ இதை எடுத்து பக்கத்து அடுப்பில் மாற்றிட்டு கடைசியாக அப்படியே சிம்மிலேயே வச்சு விட்ருங்க. அது பாட்டுக்கு அங்கே கொதிச்சிட்டு இருக்கட்டும் சிம்மில். இங்கே வந்து தாளிச்சிக்கலாம். கடைசியாக தாளித்து கொடுக்கும்போது நல்லாயிருக்கும் வாசனையாக. இதுக்கும் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிச்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதும் இது கூட கொஞ்சம் கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஜீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டு ஒரு 7-8 சின்ன வெங்காயம், எல்லாத்துக்குமே சின்ன வெங்காயம் போடுங்க, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 2 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கணும். நல்லா வதக்கி பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதக்கி குழம்புல எடுத்து கொட்டிட்டிங்கன்னா சூப்பரான கேரளா ஸ்டைல் கடலைக்கறி ரெடி. இது வந்து ரொம்ப நல்லா இருந்தது, டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இது மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும்.